திமுக அலுவலகத்தை இடித்து தள்ளுங்கள், அதிரடி உத்தரவு போட்ட நீதிமன்றம், அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு திராவிட கட்சிகளின் ஆட்சி நடைபெற தொடங்கியதிலிருந்தே நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பது அதிகரித்துவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த ஏரிகளை எல்லாம் இவர்கள் பட்டா போட்டு விற்றுவிட்டார்கள். இதன் காரணமாகவே சமீப காலமாக ஏரிகள் எல்லாம் வீடுகளாகிவிட்டன. இப்படி இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி செய்த இதுபோன்ற சமூக விரோத செயலால் மழை பெய்தாலே அந்த நீரெல்லாம் குடிசை பகுதிகளிலேயே தேங்கி விடுகிறது. அது மட்டுமின்றி ஏராளமான மாநகராட்சிக்கு சொந்தமான நிலங்களை திமுக அதிமுக புள்ளிகள் அபகரித்து வைத்திருக்கிறார்கள். சட்டவிரோதமாக பட்டா தயார் செய்து அந்த நிலங்களை பொதுமக்களிடத்தில் விற்பனை செய்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் திமுகவின் மதுரை அலுவலகம் ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக மதுரை மாநகராட்சி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதாவது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே உயர் நீதிமன்றம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அலுவலகம் கட்டியிருப்பதால் உடனடியாக அதை இடித்து தள்ள வேண்டும், அதை நீங்கள் இடித்துவிட்டு அதற்கான சான்றிதழில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அப்போதே திமுகவுக்கு கூறியுள்ளார்கள். ஆனால் திமுகவினர் அதை கண்டுகொள்ளவே இல்லை. கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த நிலத்திற்கு வரி கட்டியபடி திமுக அலுவலகம் மதுரையில் செயல்பட்டு வருகிறது. அதன் பிறகு வந்த காலகட்டங்களில் மாநகராட்சி அதிகாரிகளும் அதை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த நிலையில்தான் அந்த பழைய வழக்கை தற்போது தூசி தட்டி இருக்கும் மதுரை உயர்நீதிமன்றம் மாநகராட்சி அதிகாரிகளை அழைத்து கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டியுள்ள திமுக அலுவலகத்தை இடித்து தள்ளச் சொன்ன விவகாரத்தில் இதுவரை சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படவில்லையே, அது என்னவாயிற்று என்று மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கேள்வி விடுத்துள்ளது. இந்த நிலையில் உடனடியாக திமுக சார்பில் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவில் நீதிமன்றம் இடித்து தள்ள சொன்ன அந்த திமுக அலுவலகத்தை இப்போது நாங்கள் பயன்படுத்தவே இல்லை, அடைத்துதான் போட்டுள்ளோம் என்று கூறியுள்ளார்கள். அதற்கு நீதிமன்றமோ, நீங்கள் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டியதால் அதை இடித்து தள்ள சொல்லியிருந்தோம், நீங்கள் நாங்கள் பயன்படுத்தவில்லை, அடைத்துதான் போட்டிருக்கிறோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? உடனடியாக ஏரியை ஆக்கிரமித்து கட்டியுள்ள அந்த திமுக அலுவலகத்தை இடித்து தரைமட்டமாக்குங்கள் என்று மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுள்ளது. இப்படி திமுக ஆட்சி நடக்கும் போதே மதுரை நீதிமன்றம் தங்களுக்கு எதிரான ஆணை பிறப்பித்திருப்பது முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளதாம். என்றாலும் இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. காரணம், தற்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடப்பதால் காவல்துறை முதற்கொண்டு அனைத்து துறைகளும் திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது மதுரை உயர்நீதிமன்றத்தின் இந்த ஆணையை மாநகராட்சி அதிகாரிகள் சொன்னபடி நிறைவேற்றி காட்டுவார்களா, அதோடு திமுகவை பொறுத்தவரை பல அரசு நிலங்கள் மட்டுமின்றி பஞ்சமி நிலங்களையும் ஆட்டை போட்டுள்ளார்கள். சென்னையில் உள்ள திமுகவின் முரசொலி அலுவலகம் அமைந்திருக்கும் இடம் கூட பஞ்சமி நிலம் என்று டாக்டர் ராமதாஸ் ஒரு புயலை கிளப்பியிருந்தார். அந்த விவகாரத்தை திமுக மறுத்த போதும் இப்போது வரை நிலத்தின் மூல பத்திரத்தை அவர்கள் வெளியிடவில்லை. அந்த வகையில் முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலம்தான் என்பதும் உறுதியாகி இருக்கும் நிலையில் தற்போது மதுரை திமுக அலுவலகமும் ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்திருக்கிறது. இதுபோன்று தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பகுதிகளை திமுக ஆக்கிரமித்து வைத்துள்ளதோ தெரியவில்லை. அது மட்டுமின்றி சென்னையில் உள்ள மவுண்ட் ரோட்டில் அமைந்திருக்கும் அண்ணா அறிவாலயத்தில் கூட அதன் அருகில் இருந்த பூங்காவையும் அத்தோடு சேர்த்து விட்டதாகவும் நீண்ட காலமாக ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்றாலும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாமல் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள் புறம்போக்கு நிலங்களில் குடிசை கட்டி வாழ்ந்தால் அதை உடனடியாக அகற்றி நடவடிக்கை எடுக்கிறார்கள். இந்த திமுகவினர் தாங்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் அரசு நிலங்களை அந்தந்த மாநகராட்சிகளிடம் ஒப்படைப்பார்களா? அதற்கு மதுரை நீதிமன்றத்தை போன்று அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களும் நடவடிக்கை எடுக்குமா என்கிற கேள்விகளும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அடுத்த செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மு க ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பெரிய அல்வா கொடுத்து விடுங்கள், annamalai வெளியிட்ட அறிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்ததும் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார் ஸ்டாலின். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினால், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி இருநூத்தி பத்து கோடி கூட்டுறவு பயிர்க்கடனை தள்ளுபடி செய்தோம் என்று ஒரு பொய்யான செய்தியை வெளியிடுகிறார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கல்வி கடன், பயிர்க்கடன், நகைக்கடன் அனைத்தையும் ரத்து செய்வோம் என்று சொல்லிவிட்டு வந்த பிறகு சிறிய அளவிலான மக்களுக்கு மட்டுமே தள்ளுபடி செய்து மற்ற மக்களை எல்லாம் ஏமாற்றுவது மன்னிக்க முடியாத குற்றம். திமுகவில் முதலமைச்சர் ஆவதற்கும் அமைச்சராகுவதற்கும் முதல் தகுதியே பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுவதுதான். அதைதான் தற்போது ஒட்டுமொத்த திமுகவும் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள குறிப்பில் வெளியிட்டுள்ள கணக்கை பார்த்தால் எப்படி போட்டு பார்த்தாலும் டேலியே ஆகவில்லையே. திமுக வெளியிட்டுள்ள இந்த கணக்கு வழக்குகளை பார்க்கும்போது அவர்கள் கணித பாடத்தில் எந்த அளவுக்கு திறமையானவர்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த நான்கு ஆண்டு கால டிராமா மாடல் ஆட்சியில் விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு, டங்ஸ்டன் திட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகள் பதினோராயிரம் பேர் மீது வழக்கு போட்டது ஆகியவற்றையும் சேர்த்திருந்தால் இவர்களது பட்டியல் முழுமை பெற்றிருக்கும். இப்படி தேர்தலுக்கு முன்பு அனைத்து கடன்களையும் ரத்து செய்வோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது நம்பி வாக்களித்த மக்களை நிர்கதியில் விட்டுவிட்டார் மு க ஸ்டாலின். சொன்னபடி ஏன் விவசாய ஏழை எளிய மக்களின் கடன்களை ரத்து செய்யவில்லை என்று கேட்டால் இவர்கள் கண் துடைப்புக்காக ஒரு பட்டியல் வெளியிட்டு நாடகமாடுகிறார்கள். இப்படி நம்ப வைத்து மோசம் செய்யும் திமுகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இனிமேலாவது சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் annamalai.
இந்த நேரத்தில் இன்று tirunelveli சென்றுள்ள மு க ஸ்டாலின் அங்குள்ள இருட்டுக்கடை அல்வா கடைக்கு சென்று அல்வா வாங்கி ருசி பார்த்தார். இதையடுத்து அவர் மீடியாக்களை சந்தித்த போது tirunelveli அல்வாவை விட மாநிலங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கும் அல்வா தான் ஃபேமஸ் என்று கூறினார். இப்படி மு க ஸ்டாலின் ஒரு கருத்து வெளியிட்டதை அடுத்து பாஜக தலைவர் annamalaiயும் ஸ்டாலின் அல்வா கடை என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு மு க ஸ்டாலின் கொடுத்த அல்வாவை பட்டியலிட்டு உள்ளார். அவர் கூறுகையில், இன்றைக்கு இருட்டுக்கடை அல்வா சாப்பிட நெல்லை சென்றிருக்கும் மு க ஸ்டாலின் தென் மாவட்டங்களில் மக்கள் மழை வெள்ளத்தில் தத்தளித்த போது அவர்களை பார்க்க செல்லாமல் டெல்லியில் நடைபெற்ற ஹிந்தி கூட்டணி நிகழ்ச்சிக்கு பறந்துவிட்டார். அந்த அளவுக்கு நெல்லை மக்கள் மீது இவருக்கு பற்று பாசம் அதிகம். அப்படிப்பட்ட இந்த டிராமா மாடல் அரசு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அளித்துவிட்டு இப்போது அந்த வாக்குறுதிகள் எல்லாம் அல்வா வகைகளாக மாற்றி மக்களுக்கு அல்வா கொடுத்திருக்கிறது என்று சொல்லி அது குறித்த ஒரு பட்டியலையும் annamalai வெளியிட்டிருக்கிறார். அந்த பட்டியலில் கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, டீசல் விலை நான்கு குறைப்பு, மாதந்தோறும் மின் கட்டணம், சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம், நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குவோம், அரசு துறையில் புதிதாக இரண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம், நெல்லுக்கான குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறாக அறிவிப்பு என்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மிகப்பெரிய பட்டியலை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் மு க ஸ்டாலின் அல்வா கொடுத்து விட்டார். அந்த வகையில் tirunelveli அல்வாவை விட கோபாலபுரம் கொடுத்த அல்வா எப்படிப்பட்ட ஃபேமஸ் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அல்வா கொடுத்த மு க ஸ்டாலினுக்கு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பெரிய அல்வா கொடுத்து விடுங்கள் என்றும் annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து மதுரை திமுக அலுவலகம் கட்டப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள நீதிமன்றம் அதை இடித்து தள்ளுமாறு உத்தரவு போட்டிருப்பது மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வாரி வழங்கி எதையுமே நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துவிட்ட மு க ஸ்டாலினுக்கு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பதிலுக்கு நீங்கள் அல்வா கொடுத்து விடுங்கள் என்று பாஜக தலைவர் annamalai தமிழ்நாட்டு மக்களை கேட்டுக் கொண்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.